தமிழா தமிழ் பேசு புலனம் புலனத்தில் குரல் குறள் பேசும் குரல் மாபெரும் தொடர் நிகழ்ச்சி. புலனத்தின் மூத்த நெறியாளர் ஆய்வில் மூத்த நெறியாளர்களும் நெறியாளர்களின் சிறப்பு பார்வை நிகழ்ச்சியாக தொண்ணூற்றி நான்காவது வாரம் என்று குறள் பேசும் குரல் நிகழ்வு நடைபெறுகிறது. இதில் நடுவர் திருமதி ஓ அமுதா முருகையன் அவர்கள், நிகழ்ச்சி கண்காணிப்பு நடுவர் உயர் திரு விக்டர் ஜான்சன் ஆலஞ்சி அவர்கள் மற்றும் திருமதி சரீனா ஒய்ஸ் அவர்கள், இலங்கை அவர்கள் இலங்கை புலனத்தின் மூத்த நெறியாளர்கள் ஆகியோர் மற்றும் உள்ள தமிழா தமிழ் பேசும் புலனம் உறவுகள் அனைவருக்கும் நடுவர் திருமதி ஓ அமுதா முருகையன் அனைத்து உட்பட அனைத்து நல்லுள்ளங்களையும் வணங்கி குறள் பேசும் குரல் தொண்ணூற்றி நான்காவது வாரம் நிகழ்வில் இணைகிறேன் சாந்தலட்சுமி. மீண்டும் குறள் பேசும் குரல் குறள் எண் அதிகாரம் நாற்பத்தி ஏழு தெரிந்து செயல்வகை. தெரிந்து செயல்வகை குறள் எண் நானூற்றி அறுபத்தி ஆறு. செய்தக்க அல்ல செய்ய செய்தக்க அல்ல செய்யக்கெடும் செய்ய செய்யத்தக்க செய்யாமை யானும் கெடும். குறள் எண் நானூற்றி அறுபத்தி ஏழு. எண்ணி துருக எண்ணி துணிக கருமம் துணிந்த பின் எண்ணுவம் என்பது இழுக்கு. குறள் எண் நானூற்றி அறுபத்தி எட்டு. ஆற்றின் வருந்தா வருத்தம் பலர் நின்று போற்றினும் பொத்துப்படும். குறள் எண் நானூற்றி அறுபத்தி ஒன்பது. நன்றாற்றல் உள்ளும் தவறுண்டு அவரவர் பண்பறிந்து ஆற்றாக்கடை. குறள் எண் நானூற்றி நானூற்றி எழுபது. எல்லாத எண்ணி செயல் வேண்டும் தம் தம்மோடு கொள்ளாத கொள்ளாது உலகு. தமிழ் பேசும் தமிழ் தமிழா தமிழ் பேசும் புலனம் புலனம் புலனத்திலிருந்து சாந்தலட்சுமி, மலேசியா. வணக்கம், நன்றி, வணக்கம்.